Karur Rayanoor அருள்மிகு ஸ்ரீ bhagavathi amman ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு சுவாமியின் கரகம் கிணற்றுக்கு அனுப்பும் நிகழ்வு. சித்திரை மாதத்தில் பல்வேறு உள்ளூர் தெய்வங்கள் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் karur மாநகராட்சிக்குட்பட்ட Rayanoor பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ bhagavathi amman ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை கரகம் பலிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக அக்னி சட்டி பால் குடம் எடுக்கும் நிகழ்ச்சியும் மாவிளக்கு எடுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்ற பிறகு ஆலயத்தில் இருந்து சுவாமியின் வேல் திருவீதி உலா கண்டது. அதன் தொடர்ச்சியாக முக்கிய நிகழ்வான bhagavathi amman கரகம் கிணற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பிரத்யேக அலங்காரத்தில் காட்சியளித்த bhagavathi amman கரகம் ஆலயத்தில் இருந்து மேலதாளங்கள் வானவேடிக்கையுடன் வெளியே வந்த பிறகு கோவில் பூசாரி சுவாமியின் கரகத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்து சுவாமியின் கிணறு அருகே சென்ற பிறகு சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சுவாமியின் கிணற்றில் bhagavathi amman கரகத்தை கரைத்தனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பெண் பக்தர்கள் முளைப்பாரி ஏந்தியவாறு ஆலயம் வலம் வந்து தொடர்ச்சியாக சுவாமி கிணற்றில் முளைப்பாரியை விட்டனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. karur Rayanoor அருள்மிகு ஸ்ரீ bhagavathi amman ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத bhagavathi amman கரகம் சுவாமி கிணற்றில் விடும் நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வழிவந்து தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
போடுங்க போடுங்க எல்லாரும்.